இந்த விஷயத்தை பத்தி அவங்களுக்கு கண்டிப்பா சொல்லியே ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா காலங்கள்ல வந்து சின்ன குழந்தைகள், பெண் குழந்தைகள் வந்து அபியூஸ் பண்ணப்படுறாங்க. இது எதனால படுறாங்க, எப்படி படுறாங்க அப்படின்ற கேள்விகள் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட்ல இருந்து எவ்வளவுதான் ஸ்கீம் கொடுத்து நம்ம அவேர்னஸ் விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் சரி, ரேலி பண்ணாலும் சரி, டிராமா மூலம் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி இது மாதிரி குழந்தைகளை வந்து இப்படிதான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, எவ்வளவுதான் சொன்னாலும் நம்ம அஸ் ஏ பேரண்டா பெற்றோர்கள் வந்து எந்த அளவுக்கு குழந்தைங்க மேல அக்கறையாகவும் ஒரு கண்ணும் கருத்துமாகவும் எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு நேரங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட பேசுறாங்களோ அப்பதான் இந்த பிரச்சனையில இருந்து சரி பண்ண முடியும் அப்படின்றத நீங்க மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, எத்தனை பேரண்ட் வந்து குழந்தையானது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே அவங்களோட ஒரு ஹாஃப் அன் ஹவரோ இல்லை ஒரு 20 மினிட்ஸோ ஒரு 15 மினிட்ஸோ யாரு பேசுறாங்கன்றது பெரிய கேள்விக்குறியாகவும் இருக்கு. ஏன் பேசுனா சரியாயிருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சரியாகும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை வந்து ஒரு ஸ்கூல் போற பஸ் ஸ்டாண்டு போறாங்க, இல்லை செகண்ட் தேர்ட் 10th 12th எங்கேயா போட்டோம். ஆனா இங்க பிகினிங் ஸ்டேஜ்ல இருந்தே நீங்க என்ன பண்ணா, குழந்தை பிறந்து அப்படியே யூகேஜி எல்கேஜி போகும்போது நீங்க எந்த பேரண்ட் அவங்க குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து பேசி, நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, உங்க ஃப்ரெண்டு பேர் என்ன, என்ன சாப்பிட்டீங்க, எப்படி போயிட்டு இருக்கு, அங்க போய் எப்படி விளையாடுறீங்க, இது மாதிரி விஷயங்கள் எப்ப நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களோ அது என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டாண்டர்டு மேல போகும்போது ஒரு 8th இருந்தே அவருடைய ஹார்மோன் சேஞ்ச் ஆகும். அது வந்து எல்லா பேரண்ட்டுக்கும் தெரியும். ஆனா ஹார்மோன் சேஞ்ச் வந்து இப்படிதான் வரும்ன்றது எத்தனை பேரண்ட் வந்து பெண் குழந்தையோட சொல்றாங்கன்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அது மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி பிரச்சனைல இருந்து வெளியே வரலாம். வெளியே வரலாம் மீன்ஸ் எப்படி அப்படின்னா, அந்த குழந்தைகள் அவேர் ஆகும். இது மாதிரி விஷயங்கள் இந்த வயசுல 18 வயசு, 12 வயசு, 13 வயசு கிராஸ் பண்ணும்போது ஹார்மோன் சேஞ்சஸ், உடலுடைய பாகங்கள் வந்து பெருசாகுது, இந்த விஷயம் இதான் உண்மை, இதான் ரியாலிட்டி, இப்படிதான் இருக்குன்றத அவங்க அவேர் ஆயிட்டாங்க, செல்ஃப் அவேர் ஆயிட்டாங்கன்னா நான் வெளியே இருந்து யாரும் வந்து டச் பண்ணாலோ இல்லை வந்து பேசினாலோ அவங்க அதுல இருந்து எப்படி ஸ்கிப் ஆகி போகணுன்ற விஷயங்களை கண்டிப்பா அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இந்த பதிவு முக்கியமா பேரண்ட்டுக்காக தான். ஏன்னா அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு ப்ராப்ளம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்ல, எல்லா ஸ்டேட்லயும் போயிட்டு இருக்கு. முக்கியமா கிராமப்புறங்கள்ல இது அதிகம் நடந்துகிட்டு இருக்கு மக்களே. அதனால அந்த பதிவுக்காக இதை நான் பதிவு பண்றேன். Thank you. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.